Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, புடலங்காய் விதையை வச்சு ஒரு சூப்பராக ஒரு சட்னி ரெசிபிங்க, சைடிஷ் ரெசிபி. இந்த ரெசிபி சாப்பாட்டு கூட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நந்து பாப்பா சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு புடலங்காவோட விதையை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதும் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச புடலங்காய் விதையை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதனுடைய பச்சை வாசனை போய் நல்லா மணம் வர அளவுக்கு வதக்கி விடுங்க. ரொம்ப தீச்சிடக்கூடாது. இந்த அளவு வதங்கினா போதும். அதை வேற ஒரு தட்டத்தில் மாற்றி வச்சுட்டு திருப்பியும் அதே பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடானதும் ஒரு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு, மூணு மிளகா இதெல்லாம் சேர்த்து ஓரளவு வதக்கிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் கடலைப்பருப்பு முதல்லையே சேர்த்துக்கிறனா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சின்ன லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்ததுக்கப்புறமா அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த சட்னிக்கு இப்போ அதை தாளிச்சிக்கலாங்க. திருப்பியும் அதே பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானது ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல சட்னி, அதில் இதை கலந்துக்கலாம். நம்ம சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுவை உங்கள் நாக்கிலேயே நிற்கிற மாதிரி இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம Nandhu papa kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.